இனி ஆளுநர் உரையே வேண்டாம், சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் ஆளுநர் உரையை வாசிக்காமலேயே கவர்னர் ரவி அவையை புறப்பட்டு சென்றார். இது பேசுபொருளாக மாறியிருக்கும் நிலையில் ஆளுநர் உரையுடன் சட்டமன்ற கூட்டத்தொடரை தொடங்கும் நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வர தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் சில மாதங்களே தேர்தல் நடக்கும் நிலையில் இந்த சட்டசபை கடைசி கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. அடுத்த மாதம் இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படும் என தெரிகிறது. இன்றைய தினம் ஆளுநர் உரையுடன் அவை தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. எப்போதும் மரபுப்படி ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையுடனேயே தொடங்க வேண்டும். அதன்படி இன்று காலை 9:30 மணிக்கு ஆளுநர் அவைக்கு வருகை தந்தார். அவருக்கு முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. போலீஸ் பாண்ட் வாத்தியங்கள் முழங்க ஆளுநர் ரவிக்கு வரவேற்பு தரப்பட்டது. சபாநாயகர் அப்பாவு பூங்கொத்து கொடுத்து ஆளுநரை வரவேற்றார். சட்டசபை கூட்டத்தொடர் தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்கியது. தமிழ்தாய் வாழ்த்து முடிந்தவுடனேயே தேசிய கீதம் பாடவில்லை என்பதை காரணமாக சொல்லி ஆளுநர் ரவி அவையிலிருந்து வெளியேறினார். ஆளுநர் உரையை வாசிக்காமலேயே அவர் வெளியேறினார். இதைத் தொடர்ந்து எழுந்த முதல்வர் ஸ்டாலின் மக்கள் மன்றத்தை ஆளுநர் அவமதிப்பதாக தெரிவித்தார். மேலும் ஆளுநர் உரை வாசிக்கப்படாததாக கருதப்படும் என சொல்லி தீர்மானத்தையும் கொண்டு வந்தார். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆளுநர் உரையுடன் சட்டசபையை தொடங்குவது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். ஆளுநர் உரையுடன் சட்டமன்ற கூட்டத்தொடரை தொடங்கும் நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வர இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தேவையான திருத்தங்களை கொண்டு வர தனது கட்சி நடவடிக்கை எடுக்கும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதற்காக நாடு முழுவதும் ஒரே கொள்கையுடைய கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற திமுக தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.